Back to my channel. So நம்ம இருக்குன்னா Madras High Court recruitment. So Madras High Court recruitment ஹைகோர்ட்டில் நேற்று தினம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜாப் நோட்டிஃபிகேஷன் அப்படின்றத வந்து வெளியிட்டிருந்தாங்க. கிட்டத்தட்ட வந்து நானூறு காலியிடங்களுக்கு மேலே வந்து அறிவிப்பு வந்து விட்டிருந்தாங்க. இந்த காலியிடங்களுக்கான எழுத்து தேர்வு ப்ளஸ் ஸ்கில் டெஸ்ட்டு இன்டர்வியூ அப்படின்ற முறையில் தான் வந்து தேர்வு செய்ய போகிறாங்க. எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் பொறுத்தளவுக்கு எட்டாம் வகுப்பு படித்தவங்க அப்படின்றதான் சொல்லியிருக்காங்க. ஸோ அதிகபட்சமாக டுவெல்த் ஸ்டாண்டர்ட் படித்தவங்க வரைக்கும் தான் வந்து இதற்கு எலிஜிபிள் ஆக முடியும். ஸோ நிறைய பேர் வந்து நான் டுவெல்த்து முடிச்சிருக்கேன், நான் டுவெல்த்து முடிச்சு டிப்ளமோ ஒன்று பண்ணியிருக்கேன், நான் வந்து இதுக்கு எலிஜிபிளான்னு கேட்டிங்கன்னா தாராளமாக எலிஜிபிள் தான். ஸோ டிப்ளமோ டு அந்த டுவெல்த் ஸ்டாண்டர்ட் டுவெல்த்து ஈக்குவலண்ட் தான் அந்த டிப்ளமோ அப்படின்றதுனால தாராளமாக நீங்கள் டிப்ளமோ பண்ணவங்க டுவெல்த்து முடிச்சுட்டு டிப்ளமோ கோர்ஸ் எந்த கோர்ஸாக வேணால் இருக்கட்டும், அது பண்ணியிருக்கிறவங்க தாராளமாக இந்த பணியிடத்துக்கு விண்ணப்பிக்கிறதுக்கு எலிஜிபிள் இருக்குது. அதே மாதிரி நமக்கு ஐடிஐ, ஸோ நான் வந்து எயித்து முடிச்சுட்டு ஐடிஐ தான் சார் படிச்சிருக்கேன், நான் விண்ணப்பிக்கலாமான்னு கேட்டிங்கன்னா தாராளமாக நீங்களும் இந்த பணியிடத்துக்கு விண்ணப்பிக்கிறதுக்கான எலிஜிபிள் இருக்குது. ஸோ அட் ப்ரெசென்ட்டில் டிகிரி படிக்கிறவங்களோ இல்லை வந்து கரஸ்பாண்டன்ஸில் டிகிரி படிக்கிறவங்களோ இதற்கு விண்ணப்பிக்கிறதுக்கான தகுதிகள் அப்படின்றது வந்து கிடையாது. ஸோ கரஸ்பாண்டன்ஸில் டிகிரி இப்போ தான் நீங்கள் அட்மிஷன் ஆயிருக்கீங்க அப்படின்னா அதை வேணால் நீங்கள் வந்து அதை அதை விட்டுட்டு, ஸோ இதில் வந்து என்ன த்ரீ இயர்ஸ் ஆகும்ல, ஸோ அதனால் அது கம்ப்ளீஷனில் வராது. ஸோ அட்லீஸ்ட்டு நீங்கள் இதற்கு மேலே அந்த டிகிரி பண்ணணும் அப்படின்ற ஒரு டிசிஷனில் இருந்தீங்க அப்படின்னா டிகிரி பண்ணுறதுக்கான ஸ்கோப் இருந்தது அப்படின்னா அதை நீங்கள் பண்ணலாம். ஸோ இல்லை அப்படின்ற பட்சத்தில் எனக்கு வேணாம் சார், நான் வந்து ஜாப் கிடச்சா போதும், நான் அதை ட்ரை பண்ணுறேன்ற மாதிரி இருந்தீங்கன்னா நீங்கள் இந்த பணியிடத்துக்கு வந்து தாராளமாக விண்ணப்பிக்கலான்றது நமக்கு ஓரளவுக்கு கிடை கிடைக்கப்பட்ட தகவல். ஸோ நம்ம ஆல்சர் பிரிவுக்கு வந்து கான்டாக்ட் பண்ணும்போது அவங்க கம்யூனிகேஷன் வந்து ரிங் போகுது, பட் வந்து ஃபோன் அட்டன் பண்ணலை. ஸோ இமெயில் வந்து பண்ணியிருக்கோம், அதை ரிப்ளை பண்ணாங்கன்னா கண்டிப்பாக நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து இன்டிமேஷன் கொடுக்குறேன். ஸோ எழுத்து தேர்வு, ஸ்கில் டெஸ்ட்டு, இன்டர்வியூன்னு தான் சொல்லியிருக்காங்க. ஸோ எழுத்து தேர்வு பொறுத்தளவுக்கு பள்ளி பாட புத்தகத்தை அடிப்படையாக தான் வந்து இந்த சிலபஸ் பேட்டர்ன் வந்து வச்சுருக்காங்க. ஸோ கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா நான்கு விதமான பணியிடங்கள், இது இல்லாமல் தனியாக ஒரு நான்கு விதமான பணியிடங்கள் வந்து இன்னொரு நோட்டிஃபிகேஷனை கொடுத்துருக்காங்க. ஆனால் இது எல்லாத்துக்குமே காமன் ரிட்டன் எக்ஸாமினேஷன் அப்படின்றத தெளிவாகவே சொல்லியிருக்காங்க. ஏஜ் லிமிட் எல்லாமே நம்ம நேற்று தினமே வந்து பார்த்துட்டோம். சிலபஸ் மட்டும் ஜஸ்ட் வந்து பார்த்துடலாம். எக்ஸாமினேஷன் ஃபீஸ் பொறுத்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்கும் காமனாக ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸு. டிசபிலிட்டிக்கும் அதே மாதிரி எஸ்சி எஸ்டி வகுப்பை சார்ந்தவர்களுக்கு வந்து இந்த ஃபீஸ் வந்து அப்படின்றது கிடையாது. ஸோ ஃபுல் எக்ஸாம்ஷன் அவங்களுக்கு இருக்குது. ஸோ தாராளமாக எல்லா போஸ்டிங்ஸுமே அவங்க வந்து விண்ணப்பிக்கலாம். இந்த வாய்ப்பை மிஸ் பண்ணிடாமல் அவங்க எல்லாருமே வந்து பயன்படுத்திக்கங்கன்றது தான் நம்ம சொல்ல ஒரு விஷயமா இருக்குது. ஸோ தேர்வு செய்யும் முறைகள் பார்த்திங்கன்னா பொது எழுத்து தேர்வு, செயல்திறன் தேர்வு, அப்புறமா வந்து சான்றிதழ் சரிபார்ப்பு, இன்டர்வியூ அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடிப்படையில் விண்ணப்பதாரர்கள் சமர் விண்ணப்பிக்கும் பதவிக்கு தேர்ந்தெடுக்கப்படுவார்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ செயல்திறன் தேர்வும் அந்த சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் தான். ஸோ இன்டர்வியூன்றது இதில் கிடையாதுன்ற மாதிரி போட்டிருக்காங்க. ஸோ என்னென்னு பார்க்கலாம். தெரிவு செய்யும் முறைகள் பொது எழுத்து தேர்வு, செயல்திறன் தேர்வு மற்றும் சான்றிதழ் சரிபார்ப்பு அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. இன்டர்வியூ வந்து கிடையாது. ஸோ டேரக்ட் இந்த ரெக்ரூட்மெண்ட்டுக்கு நீங்கள் வந்து தாராளமாக விண்ணப்பிக்கலாம். ரிட்டன் எக்ஸாமினேஷனும் ப்ளஸ் வந்து ஸ்கில் டெஸ்ட் மட்டும்தான் இருக்குது. சர்டிஃபிகேட் கரெக்டாக கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த விதமான இஷ்யூஸும் இருக்காது. இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு செயல்திறன் தேர்வுக்கும் நாற்பது மதிப்பெண்கள் சொல்லியிருக்காங்க. குறைந்தபட்ச மதிப்பெண்கள் பத்து. ஸோ பத்து எடுத்தாலே போதுமானது. இதில் வந்து ஆர்ஏன்னு தனியாக ஒரு போஸ்ட் இருக்குது. நான் சொன்ன மாதிரி ரெசிடென்சியல் அசிஸ்டன்ட். ஸோ இந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சது அப்படின்னா நீங்கள் வந்து மிஸ் பண்ணாமல் பயன்படுத்திக்கங்க. உங்களுக்கு வேறு எதுவும் இதை விட பெரிய ஜாப் அப்படின்றத தாண்டி இந்த டென்த்து முடிச்சவங்க டுவெல்த்து முடிச்சவங்களுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக இது இருக்கும். ஸோ அவங்களாம் கூட TNPSC குரூப் ஃபோர் எழுதுறதுக்கு ட்ரை பண்ணிட்டு இருப்பீங்க, டென்த்து டுவெல்த்து முடிச்சவங்க மட்டும். ஸோ அவங்களாம் கூட இந்த பணியிடத்துக்கு வந்து விண்ணப்பிக்கலாம். இந்த சான்றிதழ் சரிபார்ப்பு பொறுத்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஐந்து அல்லது ஐந்து ஐந்திற்கும் மேல் இருந்தால் சம்மந்தப்பட்ட செயல்திறன் தேர்ச்சி பெற்ற மதிப்பெண்தாரர்களுக்கு பெற்ற மதிப்பெண்கள் மற்றும் தகுதியின் அடிப்படையில் ஒதுக்கீட்டு விதியை பின்பற்றி வந்து ஃபில்அப் பண்ணுவோம் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஸோ இதுதான் வந்து இதில் கொடுத்துருக்கிற இன்ஃபர்மேஷன். உங்களுக்கு ஒரு ஒரு இதுக்கும் தனித்தனியான குவாலிஃபிகேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ பணியினுடைய தன்மைகளும் இதிலே வந்து கொடுத்துருக்காங்க. பணி அமர்த்தப்படும் இடங்களும் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம முன்னே சொன்ன மாதிரி மதுரை, சென்னை, அப்புறம் கோயம்புத்தூர் எங்கே வேணாலும் இந்த போஸ்டிங்ஸ் வந்து வேகன்சிஸ் போடுவாங்க அப்படின்றத சொல்கிறாங்க. இந்த விவரங்கள் வந்து உங்களுக்கு நேற்று தினமே நம்ம நிறைய விஷயம் இந்த கோர்ட்டை பற்றி ஷேர் பண்ணியிருப்போம். கீழே வந்து டிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் வேகன்சிஸை வந்து பார்த்துருங்க. ஸோ இதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஒன். நிறைய பேர் வேக்கண்ட் இல்லாமல் வந்து விண்ணப்பிக்க வேணாம். ஸோ பிசி முஸ்லீமாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த போஸ்ட்டில் வந்து ஃபஸ்ட்டு உள்ள போஸ்ட்டில் சோப்தார் போஸ்ட்டில் வேக்கண்ட் இல்லை. அதே மாதிரி ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டில் இருக்கான்றதை பாருங்கள். ஸோ பிசி பிசிஎம்னு இருக்கான்னு பாருங்கள், இருக்குது. ஸோ இவங்க வந்து தாராளமாக வந்து விண்ணப்பிச்சுக்கலாம். பிசிஎம் கேட்டகரி எல்லா கேட்டகரிக்குமே ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டுக்கு வந்து இருக்குது. ஸோ இதே மாதிரி ஒரு ஒரு போஸ்ட்டுமே நீங்கள் கம்யூனல் வைஸாக வேக்கண்ட் இருக்கா அப்படின்றத பார்த்துட்டு விண்ணப்பிக்கலாம். ப்ரியாரிட்டி இருந்தது அப்படின்னா தாராளமாக ப்ரியாரிட்டி பேஸ் பண்ணி உங்களுக்கு வந்து முன்னுரிமை வந்து கொடுப்பாங்க. அரசு பள்ளியில் தமிழ் மீடியம் படித்தவங்க அப்படின்னா அவங்க தாராளமாக வந்து இதுக்கெல்லாம் விண்ணப்பிச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து வேலைவாய்ப்புன்றது கிடைக்கும். ஸோ அதனால் இந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி மிஸ் பண்ணாமல் பயன்படுத்திக்கோங்க. ஸோ இந்த எக்ஸாமினேஷனுக்கான ஃபுல் வேவில் நம்ம கிட்ட ஸ்டடி மெட்டீரியல் அப்படின்றது அவைலபிளாக இருக்குது. டிஸ்கிரிப்ஷனில் ஸ்டடி மெட்டீரியல் சம்மந்தமாக டீட்டெயில் பார்த்துட்டு நீங்கள் மெட்டீரியல் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். மெட்டீரியல் பொறுத்த வரைக்கும் டீட்டெயில்ஸ் பார்த்தீங்கன்னா நமக்கு ஆப் மூலியமாக தான் இந்த முறை வந்து இந்த மெட்டீரியல்ஸ் வந்து ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ பிடிஎஃப் டாக்குமெண்ட்டாக வந்து ஷேர் பண்ணுறது கிடையாது. ஏன்னா அது இண்டிவிஜுவலாக எல்லாருக்கும் ஃபார்வர்ட் பண்ணிடுறாங்க அப்படின்றதுனால நம்ம வந்து ஒரு ஆப் நம்ம இன்ஸ்டியூட்டுடைய நேம்லேயே ஆப் வந்து வச்சு அதில் வந்து நம்ம அந்த டெஸ்ட்டு மிச்ச விவரங்கள் எல்லாமே லைவ் கிளாஸ் எல்லாமே வந்து கண்டக்ட் பண்ணுறோம். அதனால் இந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணாமல் வந்து பயன்படுத்திக்கோங்க. தொடர்ந்து வந்து அடுத்தடுத்த வீடியோவில் ரெகுலர் வீடியோ கிளாஸஸ், ஃப்ரீ கிளாஸஸும் நம்மளும் இந்த யூடியூப்லேயே வந்து அப்டேட் பண்ணுறோம். தொடர்ந்து சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். வேறு எதுவும் உங்களுக்கு சந்தேகம் இருந்தாலும் இந்த கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.